பொங்கல் வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரும் சிறப்பான இந்த பொங்கல் நாளில் பொங்கல் பொங்கி சூரிய பகவானுக்கு படைத்து நீங்களோரும் உண்டு நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு இன்றைய நல்ல நாளில் மிக சிறப்பான ஒரு சேவையை திருமதி உமா அசோக் அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். இந்த ஊரில் குழந்தைகளுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இதை ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்றைய சூழ்நிலையில் நேருக்கு நேர் வகுப்பறையில் கற்றுக் கொடுக்க முடியாத நிலை இருக்கிறனாலேயே குவியம் மூலமாக, ஆன்லைன் டீச்சிங் என்று சொல்லுவாங்க, கணினி மூலமாக குழந்தைகளை திரையில் கற்றுக் கொடுக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அவர்கள் மென்பொருள்களில் மிகவும் பாண்டித்யம் அடைந்தவர்கள். பல சுலபமான பாடத்திட்டங்களை உருவாக்கி குழந்தைகள் சுலபமாக கற்பதற்கு பல வழிவகைகளை செய்திருக்கிறார்கள். அந்த ஆதரவில் Global Tamil School லண்டனில் ஆரம்பிக்கிறார்கள். அன்று என்ற அந்த க பள்ளியின் திறப்பு விழா, ஆரம்ப விழா என்று பொங்கல் நாளில் ஒரு புதிய சேவை அவர்கள் ஆரம்பிப்பது பற்றி மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வாறான சேவை இந்த நாட்டுக்கு தற்போது இருக்கிற சூழ்நிலையில், இந்த நாட்டுக்கும் இல்லை ஏனைய நாடுகளுக்கும் தற்போது இருக்கும் குழந்தைகளுக்கு தற்போது இருக்கும் சூழ்நிலையில் கண்டிப்பாக வேண்டும் என்ற எண்ணம் எனக்குண்டு. அதே வழியில் அவர்கள் இந்த முயற்சியை ஆரம்பிப்பதற்கு எனது பாராட்டுகளும் வாழ்த்துகளும். அதைவிட பிரிட்டிஷ் தமிழ் எக்ஸாமினேஷன் போர்டு என்று இந்த நாட்டில் இருக்கிறது. அது ஏனைய மொழிகள் எம்எஃப்எல் மாடர்ன் ஃபாரின் லாங்குவேஜ் சொல்லுவாங்க, அது எப்படி கற்றுக் கொடுக்கிறார்களோ அந்த வழிவகையில் அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்துக்கு ஏற்பவும் அந்த வழிவகையில் அவர்கள் வளங்களை உருவாக்கி இந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது. மேலும் அவர்கள் இந்த பிரிட்டிஷ் தமிழ் எக்ஸாம் போர்டின் அங்கத்தவராக இருக்கிறார், அதனாலே அதிலே பதிவு செய்திருக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியை உங்களுக்கு கூறி அவர்களுடைய சேவை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி அவர்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.